வணக்கம் மகளே, இன்று மேரி கிறிஸ்மஸ். உங்களுக்கு நான் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லுகின்றேன். நான் இது புது pressure cooker வேண்டுகிறேன். செகண்ட் டைம், முதல் தரம் அது வேலை செய்யவில்லை. என்ன காரணம் என்று தெரியலை. இது வந்து நான் டிடிலில் வேண்டினேன். தெரியும். ஓப்பன் பண்ண போகின்றேன். இதை ஓப்பன் பண்ண போகின்றேன். என்ன மாதிரி என்று பார்ப்போம். ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன
வழியில எல்லாம் பிச்சுட்டீங்க. கத்தி வருமா?
கத்தி தேவையில்லை. நான் வாரேன். தவறுதலாக வேறு பக்கமாக கண்ணாடி போட்டால் என் கண் வேலை செய்யாது. கண்ணாடி இல்லாட்டித்தான் நான் அங்கே பார்த்தீங்களா, கண்ணாடி இல்லாதபடியாக தான் நான் ப்ரெஷர் குக்கரை திறந்தேன். தெரியோ மக்களே, இதை இதில் ஒட்டுகின்றேன். வாரன் பொருங்கள் மக்களே, திறக்கின்றேன் பாருங்கள்.
நீங்கள் உங்கள் மடியில் கிட்ட எப்படி செய்யணும்?
அப்படி
இப்படி காருங்க. நான் வாழேனாப்பா.
யாரும் சேர்ந்து தானே.
இப்போ தெரியுதா இல்லை தெரியும்? நில்லுங்க.
பார்த்தீர்களா?
Yeah.
இந்த குக்கரில் இதில் ஒரு ரவுண்ட் அந்த வீலுக்கு வச்சிருக்குது, விசில் அடிக்கிறது இதுக்கு. ஓகே, இது ஒன்று. அது கட்ட சும்மா. இது இந்த book, advert book, at book.
At book manual.
அதை சும்மா அதில் என்ன ப்ரோக்ராம் உண்டு. My God, wonderful pressure cooker.
அம்மாட்ட Christmas gift.
My God, இவ்வளோ ஹெவியாக, இதை விட பெருசாக கிடக்குது. முதலை விட கொடுத்ததை விட இவ்வளோ ஹெவியாக கிடக்குது.
மேலே தூக்குங்க, மேலே
பார்த்தீங்களா? ஓ, இப்போ பாருங்கள், pressure Cooker சில்வர்லே வேண்டியுள்ளேன்.
மேலே தூக்குங்க please. O wow
பாருங்கள் மக்களே.
வாவ். கீழே போடுங்க. சிரிங்க உங்கள் தமிழுக்கு. இங்கே கேமரா பார்த்து செய்யுங்க, அங்கே பார்த்து செஞ்சா என்ன செய்யறது? ஓகே.
ஓகே, பார்த்து மளவும் எல்லாம் காசு தான் உண்டு. லொக்கை தட்டவும். இது வந்து 35 பவுன் வேண்டியுள்ளேன். மூடி பாருங்கோ எல்லாம்.
நில்லு வந்து
ஓகே, இது மூடி இந்த முறை டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஸ்டீமர்.
ஸ்டீமர்.
வா ஹாப்பி.
இங்கே பாருங்க, இதுக்குள்ள இருக்கின்றது. கொஞ்சம் பொறுங்கள், கொஞ்சம் பொறுங்கள், நான் இன்சைட்டை காட்டுகின்றேன். உள்ள இருக்கிற பகுதியை காட்டுகின்றேன் பாருங்கள். ஓகே, 35 பவுனுக்கு 2 கிலோ கிட்டே இருக்கு இந்த சட்டியே.
ஆ
Okay, thank you very much. இதை நீங்கள் பார்த்து நீங்கள் மகிழ்ந்ததுக்கு நல்ல ஒரு pressure cooker.
பார்த்துக்காண்டி கொமெண்ட்ல வேணுங்க உங்கள் கிறிஸ்மஸ் கிஃப்ட் என்னண்டு
இது வந்து எனக்கு கிறிஸ்மஸ் கிஃப்டாக என் ஹஸ்பண்ட் வேண்டி தந்தார்.
அப்பா கொடுத்தா.
35 பவுனுக்கு. நானும் மகனும் போய் வேண்டினோம். அவற்றை காட்டை எடுத்துக்கொண்டு. ஓகே, பாருங்கள், பளிச்சென்றிருக்கு pressure cooker. சட்டி சரியான ஹெவியாக கிடக்கின்றது. சுத்த வர காட்டுகின்றேன் பாருங்கள்.
நீங்கள் எப்படி சுற்றிக்கணும் இருக்கிறீங்க?
பாருங்கள் கைப்பிடி இங்கே பாருங்கள். ஒற்றை கையால் என்னால் தூக்க முடியாது. பார்த்தீர்களா ப்ரெஷர் குக்கரை? ஓகே, இதுதான் சட்டியின் வடிவம். Okay, steel.
Steamer மூடி நல்லா சுற்றி
அடுத்தது இதன் மூடி. மூடியை பாருங்கள், என் முகம் தெரிகின்றது.
இன்னும் அப்பா அந்த இது
பாருங்கள். ஓகே,
என்னாச்சு? காட்டுங்க, என்ன செய்யறீங்கண்டு
இல்லை இல்லை, இதை நான் பார்த்தேன். நான் என்னதுண்டு
கதைங்க.
அவ்வளோந்தான். மூவ் பண்ணதில்லை, என்ன நடந்தான்னு தெரியலை.
ஓ நோ.
That's okay, அது செய்யக்க பார்ப்போம். ஆவி வரையக்க அவ்வளோந்தான்.
ம்.
Okay, thank you. இனி என்னத்தை காட்டுறது? இதை உள்ளுக்க வைக்கின்ற இது ஸ்டீமர்.
ஸ்டீமரை காட்டுங்க.
இதை உள்ளுக்க வைக்கலாம், ஏதும் வச்சுட்டு.
இதான் ஸ்டீமர்.
ஓகே, இதால் கொழுவி எடுக்கலாம்.
ஓ வா, புட்டு செய்யலாமா?
ஓ, புட்டு செய்யலாம், எதுவும் செய்யலாம். ஆனால் புட்டு செய்ய இயலாது. டேஞ்சர் கம்பி வளைக்கி விழுந்தண்டா புட்டு தண்ணிக்க விழுந்துவோம்.
<laughs> எல்லாருக்கும் நன்றி நம்மகிட்ட வீடியோ பார்த்துக்காண்டி.
அவ்வளோந்தான். எல்லாத்துக்கும் நன்றி. எங்களை வீடியோ பார்த்ததுக்காக மிக்க நன்றி. பார்த்து மகளவும். இப்படியும் தூக்கலாம், இப்படி தூக்காம விழுந்துவோம். இப்படித்தான் தூக்க வேணும், ரெண்டையும் சேர்த்து.
கொமெண்ட் விடுங்கோ என்ன உங்கள் கிறிஸ்மஸ் கிஃப்ட்.
பார்த்து
இல்லாட்டி கிறிஸ்மஸ்க்கு என்ன வேணுமெண்டு
இது என்ன கொமெண்ட் விடுங்கோ, பார்த்து மகளவும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Take care, bye.
Take care, bye. Thank you very much. Merry Christmas.
Merry Christmas, bye.
Bye.